Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்திருக்கோன்றதை விட ஒரு நைட்டில் ஒரு ஆட்டு கறியை வேட்டையாடினதை நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. பயங்கர ஷாக்கு இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நைட்டில் ஸோ ஜஸ்ட்டு அப்படியே ஒரு பிளான் பண்ணி ஒரு ஆட்டுக்கறி, ஒரு அந்த ஆடு பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு ஏழு கிலோ சின்ன ஆடு, இளம் ஆடு. ஜஸ்ட்டு ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ஜஸ்ட்டு பேசிகிட்டே இருந்தோம். டக்குன்னு சரி வெட்டிடலாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு அப்படியே பேசினு ஒரு ஆடை பிடிச்சி அதே நைட்டு விறு விறு விறுன்னு ஒரு ஒம்பது மணி இருக்கும் டைமு. ஸோ அந்த ஆடை பிடிச்சி அறுத்து தோலை உரித்து போட்டி கொடலாம் வெளியே எடுத்துகிட்டு தலை காலெலாம் தனியாக எடுத்துகிட்டு கறி மட்டும் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு கிலோ தோராயமாக வந்துச்சு. ஸோ அதை எடுத்து அப்படியே ஒரு பானா, அதை பானாவில் கொட்டுவாங்க பாருங்கள். அதை பார்க்கும்போது அட பாவிகளா, ஒரு ஆட்டு கறியை ஒரு பானாவில் கொட்டி வச்சுருக்கீங்களே அப்படின்ற மாதிரி எனக்கே ஃபீல் ஆச்சு. உங்களுக்கே வீடியோலே தெரியும், ஒரு ஆட்டு கறின்னு சொன்னால் இது யாராவது நம்புவாங்களா? அவ்வளோ இளம் ஆடு, மொத்த கறியே இதுதான். ஒரு ஆட்டோட கறியை ஒரே ஒரு பானா போட்டு வச்சு ரெடியாக மிங்கிள் பண்ணிகிட்ருக்காங்க. செம மாஸ், ஆனால் செம என்ஜாய்மெண்ட். இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். பயங்கர ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம கோழி பரட்டுவோம், ப்ளஸ் வந்து மீன் வறுவல், இதெல்லாம் நம்ம வந்து வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பண்ணுவோம். இது முதல் தடவையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டு கறியை போட்டு கோழி வறுக்கிற மாதிரி எந்த ஒரு குக்கர் இது யூஸ் பண்ணாமல், வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு கோழி வறுக்கிற மாதிரி கறி, பட்டை, லவங்கம், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், இது மட்டும். இது கூட பார்த்திங்கன்னா வாங்கின்னு வந்தது மாதிரி இல்லை, அங்கங்கே யார் யார் வீட்டான வாழ்ந்துட்டுருக்கோ அதெல்லாம் போய் பிடிங்கின்னு வந்து பிடிங்கின்னு வந்து போட்டுருந்தாங்க. கொஞ்சம் நஞ்சம் கலாயெல்லாம் கிடையாது, வேறு லெவல். ஏன்னா இந்த கறி வேகிறதுக்கே தோராயமாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றாமல் வேறு லெவலில் வந்து அப்படியே ஃபன்னாக ஃபன்னு அல்டிமேட் ஃபன்னுங்க. இதுதான் எனக்கு முதல் எக்ஸ்பீரியன்ஸு. அந்த அளவுக்கு மறக்க முடியாத ஒரு தருணம். ஒரு ஆட்டுக்கறியை வேக வச்சுன்னா அது இந்த தடவை தான். அதே மாதிரி இந்த கறியை பொறுத்தவரையும் வெள்ளாட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறினாவே நம்மளுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதனால் நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணாங்க, எண்ணெய்லாம் ஊற்றிட்டு பட்டைலாம் போட்டு அதில் கறியை மட்டும் நல்லா எண்ணெயிலே நல்லா டீப்பாக ஏதோ பெரிய ஷெஃப் மாதிரிலாம் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு வீட்டில் போயிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் அரைச்சிட்டு வந்தோம். கடையில் வாங்கினா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த வீட்டில் ஜஸ்ட்டு அவங்க கடை போயிட்டு அரைச்சிட்டு வந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, வேறு லெவல் அப்படியே கொட்டிட்டாங்க பேசினே. அதை கொட்டிட்டு அதை செஞ்சு அதை வேக வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அது வேகுமா வேகுமா வெந்துச்சு, அப்படியே நிமிர்ந்த மாதிரி ஆயிடுச்சு கறி. எல்லா ஆட்டுக்கறி தான், பட் நம்ம செஞ்ச பர்ஃபார்மன்ஸ் அப்படி. அதனால் அதில் அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி வேக வச்சு அது வெந்து எடுக்கிறதுக்குள்ளே ஒரு இருக்கிற ஒரு ஒருத்தரையும் கொஞ்சம் நெஞ்செல்லாம் கலாய்ச்சது கிடையாது, வேறு லெவலில் கலாய்ச்சி ஃபன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்குமான்னு எனக்கு தெரில. மேபி இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரே நைட்டில் ஒரு ஆட்டுக்கறி வேறு லெவலில் வேட்டை அப்படின்ற இது டைட்டிலே அப்படி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து பாதி வேக்காடு ஆனோடனே எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஓகே இதுக்கப்புறம்லாம் பொறுமையாக இருக்க முடியாது, ஆல்ரெடி பத்து மணிக்கு மேலே ஆச்சு, இதுக்கப்புறமாவது மிளகாத்தூள், கரம் மசாலா என்னென்ன பொடி இருக்கோ, இத்தனைக்கும் ஒரு அஞ்சு ஏழு கிலோ கிட்ட கறி இருக்குது, நான் எடையும் போடல, அதுக்கு ஒரு ஒரு பாக்கெட்டு கரம் மசாலா பார்த்துங்க, இருக்கிற மசாலா எல்லாமே போட்டு கொட்டியாச்சு. இது ஒரு கலரே ஒரு வித்தியாசமாக வேறு வந்துருச்சு. எது எது எவ்வளோ போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆள் ஆளுக்கு நான் உப்பு போடுறேன், நான் பொடி போடுறேன், நான் மிளகாத்தூள் போடுறேன், தண்ணி ஊற்றுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன், இதை போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், அதை போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பேசி பேசி ஆள் ஆளுக்கு ஒன்று போட அந்த குழம்பே வந்து பார்த்திங்கன்னா அது என்ன கலர்னு தெரியல, ஒரு சிவப்பு கலர் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு காஃபி கலரில் ஆனோடனே இந்த குழம்பு யாராவது சாப்பிட முடியுமான்ற மாதிரி எனக்கே அதை பார்க்க பார்க்க ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஆனால் என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்துட்டு அளவே கிடையாது. அதே மாதிரி நம்ம ஆடு எடுத்துன்னு போன ஒரு இடம் பார்த்திங்கன்னா யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டோம். அங்கேயே வந்து அங்கே இருக்கிற பொருள்களை வச்சு ஆடை உரிக்கிறதுன்னா ஆடை உரிக்கிறதுக்கு கூட கொம்பெல்லாம் மாட்ட கிடையாது. ஆளுக்கு ரெண்டு கையில் தூக்கி பிடிச்சின்னு உரிச்சிட்டு தலையெல்லாம் இதே அடுப்பில் தலையை தீச்சுன்னு காலை தீச்சுன்னு எல்லாமே இங்கேயே நடக்குது. வித் கொஞ்சம் கூட ஒரு என்ன சொல்கிறது, தெரு லைட்டு கூட இல்லாத இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோனோடைய லைட்டு, பானா கரண்டி அங்கங்கே எடுத்துகிட்டு வந்து தொட்டியில் இருக்கிற தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு வாழை இலை போய் இந்த நேரத்தில் வாழை இலை இருக்கிறது எவ்வளோ பெரிய சங்கடம்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. நைட் பகல் நேரத்தில் வாழை இலை அறுத்தாவே கிழிஞ்சிக்கும், ஊரில் அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இந்த நேரத்துக்கு வேறு தலை வாழை இலை அறுத்துன்னு வரணும் அப்படின்ற பேசும்போது அது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு தெரியுங்களா? அதுவும் அந்த த வாழை இலை தோட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பு இந்த நேரத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். போய் ரெண்டு வாழை இலை வேறு அறுத்துன்னு வரணும், திருடிட்டு வரணும். அறுத்துன்னு வரணுன்றதை விட யாருக்கும் தெரியாமல் திருடிட்டு வரணும். அதுதான் இங்கே இருக்கிறது பெரிய ட்விஸ்ட்டு. அது ஒன்று. அதுவும் கிளியாமல் வேறு எடுத்துகிட்டு வரணும், சீக்கிரமாக வேறு எடுத்துகிட்டு வரணும், யார் கண்லேயும் படாமல். ஸோ நாமளும் வந்து அவங்க இலை எடுத்துன்னு வரத்துக்குள்ள இருக்கிற ஒன்று எல்லாத்தையும் யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். ஒருத்தர் டேஸ்ட் பண்ணணுவார், ஒருத்தர் வந்து அடுப்பு எரி விட்றேன்றாரு, ஒருத்தர் ஊதுறன்னுவார், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு அடுப்பு இன்னும் தம தமன்னு எரி விட்டா சீக்கிரமாக கறி வந்துருன்னுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் லைஃப்பில் இது இதுக்கப்புறம் நான் அனுபவிக்கணும் இந்த மாதிரின்னு எனக்கு தெரியல. பட் மேபி நீங்கள் யாராவது இந்த ஒரு ஃபீல் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த அனுபவம் வந்து எனக்கு ஸ்பெஷல் தான். ஸோ ஆட்டுத்தலை ஒரு பக்கம் ஒருத்தர் தீக்கிறாப்புல, அது யார் எடுத்துன்னு போகிறதுன்னு அவங்களுக்குள்ளே ஒரு இது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் காலை தூக்கி போட்டுருவாங்க. நாலு காலும் ஒரு கா ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல அடுப்பு வேறு எரியாது. அதில் எரியலைன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு சண்டை, அது எரியலனா எப்போ தான் கறி வேகிறது, விடிஞ்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். இந்த கான்வர்சேஷனில் நான் மியூட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா காது கொடுத்து நம்மளால் கேட்க முடியாது. காது கொடுத்து கேட்டிங்கன்னா நம்ம சேனல் நம்ம கையில் இருக்காது. ஸோ அதனால் வந்து நான் வந்து தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன். புரியும் என்று நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நண்பர்களுக்குள்ளே பேசுகிற விதமே வேறு.
ஸோ அதனால் அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து அப்படியே மியூட் போட்டு நான் ஒரு ஒரு தான். ஸோ ஃபைனலாக வந்து கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது வேறு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு பேர் இருப்பாங்க இல்லையா எப்போவுமே. ஸோ அவங்களுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இன்னும் கொஞ்ச நேரம் நிமிர்ந்துட்டு இருக்கு கறி, இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு வேறு ரிவ்யூ வேறு. ஸோ அந்த நேரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இருட்டில் இருட்டு அறையில் ஒரு ஆட்டு கறி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ வேறு லெவலில் இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து வேக வச்சு தலவாழை இலை தலவாழை இலை ரெடியாகவும் ஆகிடுச்சு, ரெண்டும் போட்டாச்சு. டேஸ்ட் பண்ணுறன்ற பேரில் அங்கேயே வந்து ஒரு அரை கிலோ டேஸ்டிங்கே ஒரு அரை கிலோவுக்கு மேலே போனது இப்போ தான் நானும் பார்க்குறேன். ஸோ கறியெல்லாம் வெந்துட்ட உடனே எடுத்து கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சூடு, பானெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒரு கொஞ்ச நேரமாக எரிஞ்சுன்னு இருக்குது அடுப்பு. அது விறகு கூட பார்த்திங்கன்னா யாரோ ஒரு வீட்டிலேருந்து ஒரு கட்டு அப்படியே தூக்கின்னு வந்துட்டாங்க இருட்டில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது செம ஹாப்பி. ஸோ நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணாதீங்க. ஏன்னா இது சொந்த ஊருன்றதால நம்ம எல்லாமே பண்ணிட்டோம். பட் பக்கத்து வீட்லலாம் போய் திருட்டு போய் அப்புறம் மாட்டிக்கினா அதுக்கு நான் குத்தம் என் மேலே சொல்லக்கூடாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and see you next video guys. Thank you so much.